ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. ப்ரொமோ வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம ஜெயந்தி இருக்காங்க இல்லையா, அவங்க ஃப்ரெண்ட் கூட வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ற பையனுக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்குது அப்படின்னு பார்த்து ஜெயந்தி அஸ்வின் கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னதும் உடனே பார்த்தோன்னா கரெக்டாக அந்த இடத்துக்கு திவாகர் வந்துடுறாங்க. திவாகரை பார்த்ததும் உடனே ஜெயந்தி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஏய், யார் கூடடி ஃபோன் பேசிட்டு இருக்க? அது என்னோட ஃப்ரெண்டுங்க. யாரோ அஸ்வின் கிட்ட ஃபோனை கொடுக்க சொன்னியே, ஆமா யார் எந்த அஸ்வின் சொல்லுடி அப்படின்னு போதும். ஐயோ அது என்னோட ஃப்ரெண்டு பையங்க, அவனுக்கு ஏதோ பிரச்சனையா, அதான் அவனுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லலான்னு ஃபோனை கொடுக்க சொன்ன, மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த தப்பும் இல்லை அப்படின்னு போதும். ஏய் நடிக்காதடி, இங்கே பாரு, நீ யாரு எப்படிப்பட்டவனு எனக்கு என்ன தெரியான்னு நினைச்சிட்டு இருக்கியா, ஒழுங்கா உண்மையை சொல்லுடி, யார் அந்த அஸ்வின் அப்படின்னு சத்தம் போட்டதும் இந்த பக்கம் நம்ம ஜெயந்தி வந்து ஐயோ சத்தியமா சொல்றேன், எனக்கு நீ நம்புங்க, நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல திவாகர் என்ன பண்ணுறாங்கன்னா, நீ இப்படியெல்லாம் கேட்டால் உண்மையை சொல்ல மாட்டடி, அது மட்டும் இல்லாமல் ஆம்பளைங்க கூடலாம் ஃபோன் பேசுகிறல, இதுக்கு உன்னை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னுட்டு ஒரு அடிமட்டம் மாதிரி ஒன்று இருக்குது, அதை எடுத்துட்டு வந்து இங்கே பாரு உனக்கு தண்டனை தந்தே ஆகணும், கையை நெற்றி அப்படின்னு சொன்னதும், எங்க நான் சொல்ல வரதை முதல்ல கேளுங்க, அவன் என்னோட ஃப்ரெண்ட்ற பையங்க, சின்ன பையன் அப்படின்னு போதும். ஏய் கையை நீட்டடி அப்படின்னதும் உடனே ஜெயந்தி வந்து கையை நீட்டினதும் அந்த இடத்துல அடிக்கலான்னு போறாங்க. கரெக்டா நம்ம இந்து வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. ஏய் விடுறி, எவ்வளோ தைரியம் இருந்தா என் கையை நீ பிடிப்ப அப்படின்னு போதும். இங்கே பாருங்க, அவன்னா பொம்பளையா அடிச்சுட்டே இருக்கீங்க, அப்படி அக்கா என்ன தப்பு பண்ணாங்கன்னு நீங்க இப்போ அவங்கள அடிக்கிறதுக்கு கையை உங்குறீங்க அப்படின்னு போதும். இங்கே பாரு, இது என்னோட குடும்ப விவகாரம், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற பிரச்சனையில நீ தேவையில்லாம மூக்க நுழைக்காத, எப்படி இப்படி கண்ட கண்டதுக்கெல்லாம் தேவையில்லாததுக்கெல்லாம் அடிக்கிறத பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா, அவங்களும் எனக்கு அக்கா மாதிரி தான் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம இந்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு திவாகர் செம்ம டென்ஷன் ஆகி, ஏய் அவளை அடிக்க முதல்ல உன்னை அடிக்கணும்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்துவுக்கு அடிக்கலான்னு கையை ஓங்குறாங்க. உடனே இந்து வந்து திவாகர் கையை வந்து பிடிச்சி தடுத்து நிறுத்திடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட கையை நீ பிடிப்ப, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு போதும். இங்கே பாருங்க, இன்னொரு வாட்டி பொம்பளைங்களை கை நீட்டுற வேலை வச்சுக்கிட்டீங்க அவ்வளோதான் அப்படின்னு கத்திட்டு நம்ம இந்து அங்கேருந்து போனதும் ஜெயந்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. இவ கூட சேர்ந்துட்டு என்ன ஆட்டோலாம் போடுற இருக்குடி, இன்னைக்கு இந்த திவாகர் யாருன்னு காட்டுறான் அப்படின்னுட்டு திவாகர் ரொம்ப கோபமா உள்ள போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜெயந்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதே டைம் வந்து நம்ம தீபாவை தான் காமிக்கிறாங்க. தீபா வந்து யோசிக்கிறாங்க, நம்ம ஒருத்தங்க கிட்ட 20 லட்சம் ரூபா பணம் கேட்டிருந்தோம், இப்போ அவர் என்ன முடிவு சொல்கிறாரோ தெரியலையே அப்படின்னு. ஏன்னா இந்துவோட காசை வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக வேற யாரோ ஒருத்தங்க கிட்ட நம்ம தீபா வந்து காசு கேட்டிருக்காங்க போல இருக்கு. ஸோ அந்த ஆள் வேற யாரும் இல்லை, திவாகரோட கூட்டாளி போல கிடக்கு. அவர் என்ன பண்ணுறான்னா நம்ம இந்துவோட அக்கா தீபாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இங்கே பாருமா, நீ கேட்ட மாதிரி நான் அந்த 20 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்றேன், நான் சொல்கிற ஹோட்டலுக்கு வா, அங்கே வந்து வாங்கிக்கோ அப்படின்னதும் உடனே தீபாவும் சரின்னுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா, அப்பாடா இந்து உன் காசு எனக்கு தேவையில்லடி, நான் சுயமாக சம்பாதிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா என்ன பண்ணுறாங்கன்னா கிளம்புறாங்க நேராக அந்த பணத்தை வாங்குறதுக்காக. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம திவாகருக்கு அந்த ஆள் ஃபோன் போட்டு, சார் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பொண்ணை வந்து ஹோட்டலுக்கு வர வைக்கிறதுக்கு திட்டம் போட்ட மாதிரி அந்த பொண்ணும் வாரன்னு சொல்லிட்டான் அப்படின்னதும் சூப்பர், இங்கே பாரு நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவே தெரியா, அவ ரூமுக்குள்ளே போனதும் நம்ம ஆட்களை ஒருத்தனை போக சொல்லு, அதுக்கப்புறமா மீடியா ப்ரெஸ்ன்னு ஃபோன் போட்டு வர சொல்லு, அவளோட மானமே இந்த ஊருக்குள்ளே கொடி கட்டி பறக்கணும், அதை பார்த்து அவளோட தங்கச்சி கண்ணீர் வடிக்கணும் அப்படின்னதும் சரிங்க சார் நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன் அப்படின்னுட்டு அந்த ஆளும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கான். இது புரியாமல் தீபாவும் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக அந்த ஹோட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம இந்துவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு கருணாவோட உதவி மூலமாக எப்படியாச்சும் தீபாவை மீட்கெடுக்கத்தான் போகிறாங்க. தீபா எத்தனை வாட்டி பட்டாலும் திருந்துற ஜென்மமே கிடையாது. தான் பண்ணது ஒரு தப்பு என்கிற ஒரு குற்ற உணர்ச்சி கூட இல்லாமல் தான் அடுத்தடுத்து தப்புகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே நம்ம இந்துவை பற்றியும் புரிஞ்சுப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது மூலமாக திவாகரை வந்து நம்ம கருணாவும் எதிர்க்கணும். ஸோ என்னெல்லாம் நடக்குதுன்னு வெயிட் பண்ணி.